எப்போ ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி நெல்லூர் ஸ்டைலில் மசாலா வடை குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரவாக அரைச்சிக்கலாம். இதில் வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கின்னு கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கின்னு இப்போ நல்லா கொதிக்கிற எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்த உடனே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் கடுகுளுத்தம் பருப்பு, ஜீரகம், தட்டி வச்ச பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கின்னு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் மஞ்சள் மிளகாத்தூள், தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கின்னு ஒரு 100 கிராம் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கும் போது வடையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கின்னு லாஸ்ட்டில் கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வடை வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த குழம்புல நல்லா ஊறின பிறகு சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது.